Crashing in my car, wake up in a bar, I'll be a superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir, yeah.
Hi, hello, welcome home theatre lovers. இது உங்கள் budget AV receivers and amplifiers Tamil. அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, சாரி அந்த வீடியோ இல்லை, இது நான் வந்து பட்ஜெட்டில் ஆம்ப்ளிஃபையர் செட்டப் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா ரொம்ப நாளாக இருந்துச்சு. பட் யாரை அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரில. ஃபைனலாக இவங்கள தான் நான் காண்டாக்ட் பண்ணேன். இவர் எப்படி எனக்கு காண்டாக்டில் கிடச்சாருன்னா, இவங்களோட ஆம்ப்ளிஃபையரை நான் செகண்ட்ஸில் தான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து இவங்கள்ட்டே ஒரு ஹோம் தியேட்டர் சினிமா கலெக்ஷன் வாங்கினேன். ஸோ அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 இயர்ஸாக அவங்கள்ட்ட வந்து கஸ்டமராக இருக்கேன். அவங்கள்ட்ட நிறைய ஸ்பீக்கர்ஸ் வாங்கியிருக்கேன், ப்ளகின்ஸ் வாங்கியிருக்கேன், நிறையா வாங்கியிருக்கேன். அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோ. மறக்காமல் இது புது சேனல் தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தவங்க வீடியோவை போட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணுறவங்களுக்குலாம் நீங்கள் லைக் கொடுக்குறீங்க, இதையும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் என்ன மாதிரி பட்ஜெட்டில் வந்து வீட்டில் ஹோம் தேட்டர் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் தேட்டருக்கு 5.1 பேக்கேஜ். இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டன் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் 6 inches 100 inch 100 watts உள்ள ஒரு ஊஃபர் டைப் ஸ்பீக்கர். ஸோ மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரைடட் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலு, ஒரு கிளிப்பிஷு இந்த மாதிரி ஒரு பிராண்டடு ஸ்பீக்கர்ஸ் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுமோ அதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணும். மேக்னெட்டிக் ட்வீட்டர் தான். இந்த மேக்னெட்டிக் ட்வீட்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஹை எண்ட் டிவைஸில் ஹசிங் நாய்ஸ் வரக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு book shelf speaker. So next இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியம் சீரீஸில் அவங்க கொடுக்குற சப்வூஃபர், சிக்னேச்சர் சப்வூஃபர்னே சொல்லலாம். அவங்க ஸ்பெஷலிஸ்ட் என்னவோ அதான் வந்து சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா band pass subwoofer. Band pass சப்வூஃபருங்கிறது பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரேஷன் எல்லாமே உள்ளே நடந்து எஃபெக்டை மட்டும்தான் வெளியே கொடுக்கும். ஸோ இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தண்டரஸ் பேஸாக இருக்கும். அந்த பேஸு நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு SVS இந்த மாதிரி ஒரு பிராண்டட் சப்வூஃபரில் என்ன அளவுக்கு வருமோ அதே அவுட்புட் இதுவும் கொடுக்கும். கிட்டத்தட்ட இதில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா JBL, உங்களுக்கு என்ன ரிக்குயர்மெண்ட் இருக்கோ அதே மாதிரி அவங்க பண்ணி தருவாங்க. JBL வேணால் JBL use பண்ணுவாங்க, டெயின்டி வேணால் டெயின்டி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டெயின்டி, இது வந்து ஃப்ரண்ட் ஃபயரிங் சப்வூஃபர் தான். ஸோ இது வந்து ஒரே ஒரு லெவல் ஆஃப் ஃபில்ட்ரேஷன் தான் இருக்கும். இதுவும் ஓரளவுக்கு நல்ல பிராண்டடு என்ன ஒரு பேஸ் இருக்குமோ அதே பேஸ் இருக்கும். ஸோ என்ன சொல்கிறேன்னா காசுக்கேற்ற தோசை தான். இது பார்த்திங்கன்னா ஒரு 8 இன்ச்சு இல்லைனா 10 இன்ச் இருக்கும். அந்த மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜூட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்பீக்கருக்கு என்ன ஜூட் மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்களோ அதே மெட்டீரியல் தான் இவங்களும் யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ ரியர் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதே ஸ்வீட் அண்ட் பிராண்டு தான். ஸ்வீட் அண்ட் பிராண்ட் வந்து மார்க்கெட்டில் ஒரு குவாலிட்டி இருக்கும், இவங்கள்ட்ட ஒரு குவாலிட்டி இருக்கும். ஸோ சப்ஸ்டாண்டர்ட் தான். எப்படி சொல்கிறது, வெளியே கொடுக்கும்போது ஒரு நார்மல் கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது ஒரு லோக்கல் குவாலிட்டி கொடுப்பாங்க. அதே இது ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணவங்கள்ட்ட நல்ல குவாலிட்டி கொடுப்பாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அக்வஸ்டிக் பேஸ் பண்ண ஒரு மெட்டீரியல் தான். நல்லா சவுண்ட் நல்லா அப்சர்வ் பண்ணும், எக்கவும் ஆக விடாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நீட்டாக ரெடி பண்ணி தராங்க. இந்த ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோம் மெட்டீரியல் உள்ள ஒரு ஃப்ளோர் மேட்டு. நார்மலாக தேட்டர்ஸில் பிவிஆர் சினிமாஸில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃப்ளோரிங். பட்ஜெட்டில் உங்கள் வீட்டில் உங்கள் ரூமை வந்து தேட்டரை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இவங்களை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நான் இவங்களை வந்து மிகைப்படுத்தியோ எதுவுமே சொல்லவே விரும்பலை. இவங்க பக்காவாக நீட்டாக ரெடி பண்ணி தராங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீன். இந்த ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீனுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிக்சலைட் ஸ்க்ரீன் தான். நார்மலாக ஒரு ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீனுக்கு எந்த அளவுக்கு வருமோ அதை விட குவாலிட்டியான ஒரு ஸ்க்ரீனு. ஸோ இப்போ நார்மலாக உங்கள் ப்ரொஜெக்டர்லேருந்து வர அந்த ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல்ஸாக தான் வரும். அந்த பிக்சல்ஸுமே வந்து பிக்சலைட் ஸ்க்ரீனில் படும்போது நீட்டாக ஒரு அவுட்புட் கிடைக்கும். ஸோ இவங்க நிறைய சீரீஸ் வச்சுருக்காங்க. ப்ரீமியம் சீரீஸு, ஹோம் கலெக்ஷன், அப்புறம் சினிமா சீரீஸு கஸ்டமைஸ் பண்ணி இவங்க வந்து ஆம்ப்ளிஃபையர் ரெடி பண்ணி தராங்க. ஸோ போர்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய என்னென்ன குவாலிட்டியான போர்ட்ஸ் இருக்குமோ, குமார் சப்வூஃபருக்கு பார்த்தீங்கன்னா குமார் ஆடியோஸு, அதே மாதிரி ஜெம்டெக்கு, ஜிடெக்கு, மார்க்கெட்டில் எது பெஸ்ட்டாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம், எது வந்து சர்வீஸ் பண்ணலாம், அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து ரெடி பண்ணியே தராங்க. நீங்கள் ரெடிமேடாக சில பேர் வந்து லோக்கல் போர்ட்ஸை வச்சு ரெடி பண்ணி 5.1 கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்காம ஆர்டர் கொடுத்து அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ரெடியே பண்ணி தராங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா தெரியும், பனானா ப்ளக்ஸு நல்ல ஒரு gold plated material banana plug தான் யூஸ் பண்ணுறாங்க. சென்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு 6 inch 100 watts centre speaker தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுவுமே ஸ்வீட் அண்ட் பிராண்ட் தான். ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர், நல்ல வாய்ஸை தெளிவாக கிளாரிட்டியாக கேட்கும். உங்களுக்கு தேட்டரில் என்ன ஒரு அவுட்புட் கிடைக்குமோ அதே அவுட்புட் இவங்களும் கொடுக்குறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே லேட்டஸ்ட் ஃபீச்சர்ஸ் தான். 4K, HDMI, ARC, optical எல்லாமே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு இவங்க யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4K, HDMI, optical எல்லாமே சப்போர்ட் பண்ணக்கூடிய 4K MI box தான் யூஸ் பண்ணுறாங்க. இதில் உள்ள அவுட்புட் வந்து பக்கா கிளாரிட்டியாக இருக்கும். பட்ஜெட்டில் வந்து வேணுங்க இதாக வாங்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபயர் ஸ்டிக் அதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் டால்பி அட்மோஸ் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ண ரிசீவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு டால்பி அட்மோஸ் 5.1 டெமோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லாயல்ட்டினால் வந்து இதை நான் காமிக்க முடியல. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டெமோ நீங்கள் தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ நேரம் கேட்கணுமோ அதை கேட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து அவுட்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பக்கா தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸில் நிறைய உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். Thank you.